2024 மகர ராசிக்கு புத்தாண்டு பலன்கள். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். புத்தாண்டில் நிறைய திறமைகள் பளிச்சிடக்கூடிய ஆண்டு. உங்களுடைய திறமையை சோதிக்கவும் செய்யும். அதே போல் நீங்கள் திறமைசாலிகளாக வெற்றி கனியை பறிக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். காரியத்தில் ரொம்ப திறம்பட உங்களுடைய திறமைகள் அத்தனையும் காமிப்பீங்க. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி சனி பகவான் 2ஆம் இடத்துல 7.5 சனியில் 5 வருஷம் முடிஞ்சாச்சு. நம்ம படிப்படியான வாழ்க்கையில் வளர்ச்சி தான். அதாவது மங்கு சனி பொங்கு சனின்னு சொல்லுவோம். அப்போ சனியே கொடுக்க ஆரம்பிப்பார். உங்களுக்கு இருந்த பல கஷ்டங்கள் உங்களை விட்டு வெளியேறக்கூடிய அமைப்பு உண்டு. குடும்ப நன்மைக்கும் குடும்ப பலத்தையும் ரொம்ப தூக்கி நிறுத்துவீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கக்கூடிய அமைப்பு உண்டு. அப்பா அம்மாவுக்கு நல்ல உறுதுணையாக இருப்போம். படிப்பில் கொஞ்சம் அதிகமாக இப்போ கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா குரு பகவானும் 4ஆம் இடத்துல படிப்பு நல்லா வரும், மதிப்பெண்கள் நல்லா எடுப்போம். ரொம்ப ஒரு பழைய காலத்தில் பார்த்தோம்னா நம்ம வந்து படிக்காமலே இருந்திருப்போம். இப்போ தான் படிக்கிறது இன்ட்ரெஸ்ட் வரும். படித்தா தான் வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறதற்கும் பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம், ஆசிரியருடைய பலம், இதெல்லாம் இப்போ உங்களுக்கு ஒரு சேர கிடைக்கக்கூடிய ஒரு காலம். ஏன்னா நாம் கொஞ்சம் நல்லவங்க ஆகிட்டோமே. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்புகள்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்கிடுவோம். நமக்கு எதிர்காலத்தை சிறப்பாக அமைச்சிக்கிறது தான். அதே மாதிரி படித்து முடிக்கிறவங்க அப்படியே மெதுவாக கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலைக்கு போகிறது, அதுக்கப்புறம் ஒரு நல்ல வேலையை தேடுறது, தேடுனா கூட கிடைச்ச வேலையை முதல்ல என்ன செஞ்சிடறது, அந்த வேலைக்குள்ளே போயிடுறது. ஏன்னா சனி பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறனால உழைக்க வைப்பார். எந்த வேலை கிடைச்சாலும் அந்த வேலைக்கு போயிடுவீங்க. அதில் உங்கள் திறமையை காட்டி அதுக்கப்புறம் ப்ரொமோஷன் அல்லது அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அடுத்த வேலைகளுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சனி பகவான் அற்புதமாக செஞ்சு உங்களுடைய வளர்ச்சியை கூட்டுவார். ராகு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால எதிர்பாராத சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதே போல் வெளிநாட்டு வாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைக்கான முயற்சிகள் எல்லாம் கைகூட தொடங்கக்கூடிய காலகட்டம். முயற்சி எடுத்தால் அந்த முயற்சி வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இப்போ வர ஆரம்பிச்சிடும். முன்னால் இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த முயற்சி எடுத்தாலும் சரி கை கூடலை அப்படின்னு நினச்சவங்க இப்போ அதில் ஒரு மாற்றம் நமக்கு கிடைக்கிது. அதே மாதிரி சகோதர சகோதரியுடைய அன்பு, உறவினருடைய அன்பு, பாசம், இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நாமளும் அந்த பாசத்தை சரியாக பயன்படுத்திக்கிடுவோம். யாருடைய ஹெல்ப் கிடைக்குதோ அவர்கள் மூலமாக நம்மளுடைய ஏற்றத்திற்கு நம்ம வந்து உறுதுணையாக இருப்போம். அடுத்தால பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால சில மாற்றங்களை செஞ்சுக்கிடுவோம். வெளியூர் போகிறது, வெளியூர் மாநிலம், வெளிநாடுகளுக்கு போகிறது. நம்ம இந்த மாற்றங்கள்னால நல்லா கொஞ்சம் சம்பாத்தியம் பண்ணவும் ஆரம்பிப்போம். அந்த சம்பாத்தியத்துக்குரிய முழு தகுதியும் இப்போ நமக்கு கிடைக்கும். அடுத்தால பார்த்திங்கன்னா இதுதான் வீடு ஸ்தானம், வாகனஸ்தானம், இடஸ்தானம். அப்போ ஏதாவது ஒரு இடம் வாங்குவோம், மெதுவாக வீடு கட்டுவோம் அப்படிங்கிற ஒரு நினைப்பு வரும். அதற்குரிய ப்ராசஸ்களை ஆரம்பிப்பீங்களா, அந்த ப்ராசஸ்கள்லாம் ரொம்ப சூப்பராக நடக்கும். அதற்குரிய கடன்கள், ஒரு வீடு கட்டுவதற்கு, வாகனம் வாங்குவதற்கு, தொழில் செய்வதற்கு, இதற்கெல்லாம் கடன்கள்லாம் நீங்கள் கேட்ட இடத்துல கிடைக்கும். நீங்களும் அளவுக்கு அதிகமாக வாங்க மாட்டீங்க. ஏன்னா எப்பவுமே மகர ராசிக்காரர்கள் சனியோட ராசிக்காரர்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் நமக்கு அதாவது தேவைக்கு இல்லாமல் ஒரு செலவுகளை பண்ண மாட்டோம். கொஞ்சம் கஞ்சத்தனமாகவும் இருந்துக்கிடுவோம். அது நமக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி நம்ம உறவு எல்லா வகையிலையும் பாசங்கள், யாரை எடுத்து யாருனாலும் நம்மளை நல்லவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பலம் உண்டு. அது 2024 அந்த பலம் இன்னும் கூடும் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
கேது பகவானுடைய அனுகிரகம் பாக்கியஸ்தானத்தில். அப்போ இறை ஞானம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் சார் பக்தி இல்லை, நம்ம அதிகமாக கோயிலுக்கு போனது இல்லைன்னு சொல்கிறவங்க கூட இந்த கேது பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஆலயங்கள்லாம் மெதுவாக செல்ல ஆரம்பிப்போம். இறை பலத்தை மெதுவாக பெற ஆரம்பிப்போம். இதிகாசம் புராணங்கள்லாம் அப்படியே மெதுவாக காது கொடுத்து கேட்போம். இப்போ நமக்கே ஏதோ ஒரு இந்த இதிகாசங்களை கேட்கறதுனாலும் கோயிலுக்கு போகிறதுனாலும் நமக்கே ஒரு மனம் பக்குவப்படுது, மனதில் ஒரு அன்பு ஒரு சாந்தம் கிடைக்கிது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். தியானம், யோகா இந்த மாதிரி விஷயங்கள்ல அதிகமாக கவனம் செலுத்துவோம். எந்த ஒரு ஆலயத்துக்குனாலும் நம்மளால் முடிஞ்ச உதவிகளையும் பணிகளையும் உளவார பணிகளையும் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் தான் பாக்கியஸ்தானத்தில் கேது. நல்ல மருத்துவம் படிக்கக்கூடியவர்களுக்கு, அதே மாதிரி விஞ்ஞானத்துறையில் படிக்கக்கூடியவர்களுக்கு ஏற்றமான காலகட்டம். விவசாயத்தை கூட கல்வியாக படிக்கக்கூடியவர்கள், மீன் வளம் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கல்வியாக படிக்கக்கூடியவர்களுக்கு ஏற்றமான காலகட்டம். விவசாயிகளுக்கு நன்மையான காலகட்டம். விவசாயம் நல்ல ஒரு குடிகட்டி பறக்கும். அவர்கள் தன்னுடைய வளர்ச்சி, அதாவது நல்ல வருமானங்கள் பெருகக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதற்கு தகுந்தால மகர ராசிக்காரர்களுக்கு 11வது அதிபதியான செவ்வாய் லாபஸ்தான அதிபதினு சொல்லுவோம். அவர் அங்கேயே ஆட்சி. சுக்கிரன் 11 லாபஸ்தானத்தில், புதன். அப்போ ஏன் கேட்கணும்? கணக்கு போட்டு செயலாற்றுவோம். கணக்கு கணக்காக இருக்கும். நம்ம வாழ்க்கையில் செல்வம் பெருகும், வருமானங்கள் பெருகும். இதற்கு சுப்பிரமணியருடைய அனுகிரகம், மதுரை மீனாட்சி அம்மனுடைய அனுகிரகம், பெருமாளுடைய அனுகிரகம் எல்லாம் சிறப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக திருப்பதி வெங்கடாஜலபதி போயிட்டு வாங்க, வாழ்க்கையில் ஒரு திருப்பம் கிடைக்கும். ஏன்னா லாபஸ்தானம் பலமாக இருக்குது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் இவங்க இந்த கிரகங்கள்லாம் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வாகன யோகங்கள்லாம் கிடைக்கும். வாகனங்களால் என்ன செய்யலாம்? தொழில் செய்யக்கூடிய அமைப்புகளை செய்யலாம். ஒரு பஸ் வாங்கலாம், லாரி வாங்கலாம், வேன் வாங்கலாம், கார் வாங்கலாம். இதை வச்சு தொழில் செய்யக்கூடியவர்கள் தொழில் செய்யலாம். அதே மாதிரி ரியல் எஸ்டேட்டு, கட்டட தொழில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு எலக்ட்ரானிக்கல், எலக்ட்ரிக்கல் இதுக்கெல்லாம் செவ்வாய் தான் அதிபதி. கம்ப்யூட்டர் இந்த மாதிரி தொழிலில் இருக்கிறவங்க நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும், அல்லது அதே தொழிலாக செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். சுக்கிரனுடைய அனுகிரகமும் லாபஸ்தானத்தில் இருக்கிறனால ஜவுளி தொழில், ஆடை ஆபரணங்கள் இந்த மாதிரி தொழில்கள், லக்ஸரி, காஸ்மெட்டிக், அழகு சாதன பொருட்கள், அழகு கலை, தையல் கலை இந்த மாதிரி தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இந்த தொழில்கள்லாம் நம்ம ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். புதன் லாபஸ்தானத்தில் இருக்கிறனால பேங்கியல் தொடர்பானது, கணக்கியல் தொடர்பான துறைகள், ஆடிட்டிங் லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சூரிய பகவான் விரயத்தில் இருக்கிறார். ராஜ விரயம் இருக்கும். எதிர்பாராத பெரிய பெரிய விரயங்கள் கூட நம்ம செய்வோம். அரசியலுக்காக நம்ம கொஞ்சம் செலவழிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கொஞ்சம் பார்த்து தேவையில்லாமல் செலவுகளை ஒரு கௌரவம் அப்படின்னு பார்த்து செலவுகளை தூக்கி விட்றாங்க. ஏன்னா ராஜ கிரகமான அடுத்த அதிகார கிரகமான செவ்வாயும் 11ஆம் தேதி தனுசுக்கு வர்றாரு. அதுக்கப்புறம் அதனால் நமக்கு வந்து தேவையற்ற செலவுகள், அதாவது நம்ம கெத்து இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்குறதுனால. அதனால் தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். ஞாயிற்றுக்கிழமை சிவ வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். 2024 பெரும்பாலான கிரகங்கள் ரொம்ப சூப்பராக இருந்து விரயஸ்தானம் கொஞ்சம் பலமாக இருக்கிறதுனால விரய பலத்தை மட்டும் குறைச்சிக்கோங்க. சிவ வழிபாடு ரொம்ப ரொம்ப வேணும். தினமும் ஓம் நம சிவாய சொல்லுங்கள். சூரிய நமஸ்காரமும் பண்ணிட்டு வாங்க. கண் சம்மந்தப்பட்ட நோய் இருக்கிறவங்க ஆஸ்பத்திரிக்கு போங்க, கண்டிப்பாக அந்த நோயை தீர்த்துக்கோங்க. அதனால தான் சூரிய நமஸ்காரம் ரொம்ப முக்கியம். சிவ வழிபாடு இந்த 2024 ரொம்ப முக்கியம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை சிவனை போய் வழிபட்டு வரும்போது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தியாகி நல்ல ஒரு செல்வாக்கு உயரும். நன்றி. தெய்வீக மாரிமுத்து. 98 48 42 52 16 69 என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கலாம்னு நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் டேட்டா பத்து, பிளேஸாக பத்து, டைமாக பத்து நேம் பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.